Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான பொரியல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே செம்ம சைடிஷாக இருக்கக்கூடிய காரசாரமான முறையில் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக மீல் மேக்கர் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி அதுக்கு இரநூத்தம்பது எம்எல் கப்பால் ஒரு கப் மீல் மேக்கர் எடுத்திருக்கேங்க. அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு, சிறிதளவு இஞ்சி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், பெருஞ்சீரகம் சிறிதளவு, கருவேப்பிலை இலைகள் சிறிதளவு, கடுகு உளுத்தம்பருப்பு தாளிப்புக்கேற்ப. வாங்க இப்போ நம்ம முதல்ல மீல் மேக்கரை வேக வைக்கணும். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கொதி வர டயத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் மீல் மேக்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா அதை வேக விடலாம். நான் சின்ன சைஸ் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன், அதனால் எனக்கு சீக்கிரமாக வெந்துடும். நீங்கள் பெரிய சைஸ் எடுத்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் வேக விடுங்க. இப்போ இது நல்லா வெந்து அதோட அளவு நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். நான் கை வச்சு அழுத்துறேன், சாஃப்டாக இருக்குது. இதை நான் இப்போது தண்ணியை வடிகட்டிட்டு கூலிங்கான வாட்டரில் ரெண்டுலேருந்து மூணு தடவை அலசிடுறேங்க. அலசின பிறகு நம்ம கை வச்சு அதில் இருக்க தண்ணியெல்லாம் நம்ம வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு மீல் மேக்கர் வந்து வறுவலுக்கு தயாராகிடுச்சு. இப்போ வாங்க அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு அரிகனமான வாணல் வச்சுக்கலாம். வாணல் சூடான பிறகு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடான பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணி கடுகு உளுத்தம் பருப்பை நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்ச பிறகு ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கிங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கலாம் அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பல்லை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி மலை பூண்டு எடுத்துருக்கிறதுனால பெருசாக இருக்கிறதுனால நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டுப்பல் பூண்டு எடுத்திங்கன்னா ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு எடுத்துக்கலாம். சிறிதளவு இஞ்சி நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணுறேங்க. அது அந்த மீல் மேக்கர் வறுவலோட கடிச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இஞ்சியும் பூண்டும் நமக்கு நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து தோல் உரித்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணான்னா பெரிய வெங்காயம் ஒன்று ஆட் பண்ணிக்கிங்க. சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர வரையும் நல்லா வதக்கிக்கலாங்க. ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகணும்னு தேவையில்லை. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. சிறிதளவு மஞ்சள் தூள் சேர்த்திங்கன்னா தக்காளி சீக்கிரம் வதங்கும். நம்ம இப்போ வறுவலுக்கு தேவையான மஞ்சள் தூள் சேர்த்து தக்காளி வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாங்க நைஸாக. இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா நைஸாக வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா பொருட்களை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் தக்காளி. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி உங்களுக்கு சிக்கன் மசாலா போட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட செஞ்சுக்கலாம், அதை நீங்கள் சேர்க்க தேவையில்லை. இப்போ இதை நல்லா இந்த எண்ணெயிலேயே இந்த மசாலா பொருட்களை நல்லா வதக்குங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு. இப்போ இது மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கரண்டி வச்சு கிளறுங்க. அடியில் அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது, அதனால் மிதமான தீயில வச்சு. இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு, மசாலா நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு தண்ணியை நல்லா புழிஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கிற மீல் மேக்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலா கூட ஸ்ப்ரெட் ஆகிற வரையும் ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறிட்டே எடுங்க. ஏன்னா நம்ம தண்ணி எதுவும் இதில் தெளிக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு உதிரியாகவும் பொல பொலப்பாகவும் ரொம்ப காரசாரமாக நம்ம எதிர்பார்க்குற மாதிரி வருங்க. இப்போ பாருங்கள், நல்லா எல்லா பக்கமும் மசாலா ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. இப்போ நல்லா வே மசாலா கூட சேர்ந்து மீல் மேக்கரும் நல்லா வெந்திருக்குங்க. இப்போ அதில் இருக்கிற உப்பு காரம் எல்லாமே மீல் மேக்கரில் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் எடுத்து இந்த மாதிரி கையால் நசுக்கி சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி கசக்கி சேர்க்குறதுனால ரொம்ப ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்படி தான் ட்ரை பண்ணுவேன், சூப்பராக இருக்குங்க அந்த ஃப்ளேவர். இப்போ இதை ஒரு மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோன்னா நமக்கு சூப்பரான மீல் மேக்கர் வறுவல் வந்து தயாராகிடுச்சிங்க. இதை வாங்க இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து சர்வ் பண்ணிக்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா காரசாரமான மீல் மேக்கர் வறுவல் வந்து தயாராகிடுச்சிங்க. ரசம் சாதம், சாம்பார் சாதம், பழைய சோறு, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே செம்ம சைடிஷ்ங்க இது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.